புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, முன்னுரையில் சொன்னது போன்று இன்றைக்கு எத்தனாவது நாள் சொன்ன? எட்டாம் நாளா ஒன்பதாம் நாளா? நவநாள். நவநாளினுடைய எட்டாவது நாள். கடந்த அந்த 8 நாட்களாக ஒவ்வொரு தலைப்பில் அன்னை மரியாவினுடைய அந்த வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எத்தனை நாள் இருக்குது திருவிழா கொண்டாடுவதற்கு? ஐயோ, உனக்கு தானப்பா தெரியும், நீ தானப்பா வந்து யோசிச்சுட்டு வந்துக்கிட்டு. எத்தனை நாள் இருக்குன்னு திருவிழா கொண்டாடுறதுக்கு? 3 நாளா 4 நாளா? 3 நாள். வர்ற ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போறோம்? மாதாவினுடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்றோம். பின்னாடியிலேருந்து ஒருத்தவங்க கை காமிச்சு சொல்றாங்க, இன்றைக்கு 7வது நாள், நவநாளினுடைய 7வது நாள் அப்படின்னு சொல்றாங்க. 29, 30 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா கொண்டாடிட்டு இருக்கோம். 7வது நாளோ அல்லது 8வது நாளோ இன்றைக்கு நவநாளினுடைய தலைப்பு அன்னை மரியாள் கடவுளின் திருவுளத்தை ஏற்று வாழ்பவர் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்புல நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய எண்ணங்களை, என்னுடைய மனதினுடைய அந்த ஆழத்தில் இருக்கின்ற, அந்த ஆழத்தில் புதைந்திருக்கின்ற அந்த கருத்துக்களை என்னால் உணர முடிகின்றதா, புரிந்து கொள்ள முடிகின்றதா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு கேள்விக்குறியா இருக்குது இல்லையா? இன்னைக்கு இருக்கிற ஜெயசராஜ் நாளைக்கு இருக்கிறது கிடையாது. இன்னைக்கு ஒரு மாதிரி சிந்திச்சு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு பேசுகின்ற ஜேசுராஜ நாளைக்கும் அதே மாதிரி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு பேசுவான்னு சொல்லி வந்து பார்த்தா அது மாதிரி அவன் இருக்க மாட்டான். அவனுடைய எண்ணமெல்லாம் வேற மாதிரி இருக்கும் இல்லையா? இன்றைக்கு உங்களில் யாராவது இருக்கலாம், இப்போ ஆரோக்கியராஜா இருக்கலாம், ஸ்டீஃபனா இருக்கலாம், இல்லை வேற யாராவது இருக்கலாம். இன்றைக்கு அவருடைய மனநிலை என்பது, அவருடைய உள்ளம் தேடுதல் என்பது, அவருடைய நினைவுகளின் தேடுதல் என்பது வேறு. நாளைக்கு அது கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே மாறி மாதிரி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படிதானே? மனிதனுடைய மனம் ஒரு என்னமோ சொல்லுவாங்க, அது என்னது? குரங்கு. இப்ப கூட நம்ம இங்க உட்கார்ந்துருப்போம், இங்க உட்கார்ந்துக்கிட்டு வேற ஏதாவது ஒண்ண தாவி தாவி போயிட்டே இருக்கும். இந்த ஆள் எப்போ முடிக்க போறான்னு சொல்லிட்டு தெரியல, என்ன கருத்துக்கு வந்தான்னு சொல்லிட்டு தெரியல, சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல நம்மளுடைய எண்ணங்கள் அது மாதிரி ஓடிட்டு இருக்கும். ஸோ மனிதனின் மனம் ஒரு குரங்கு, அது அடுத்தடுத்து அப்படியே தாவி கொண்டு போய் கொண்டிருப்பது போல நம்முடைய உள்ளமானது தாவி கொண்டு போய்கிட்டே இருக்குது. என்னை நான் அறிந்து கொள்வதே கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக இதுல நான் இன்னொருத்தரை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்க உள்ளம் என்ன நினைக்கிறது, அவர்கள் என்ன நினைத்து பேச இருக்கின்றார்கள், அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் இப்பொழுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லாம எப்படி நான் புரிந்து கொள்வது? புரிந்து கொள்ள முடியுமா?
ஒரு பிள்ளை என்ன யோசிக்கிறான், இந்த நேரத்தில் என்ன யோசிக்கிறான், நம்ம கூட இப்ப பிறந்த பிள்ளையாக இருக்கும், நமக்கு பிறந்த பிள்ளையாக இருக்கலாம். ஆனா அந்த பிள்ளை இப்போது என்ன யோசிக்கிறான், என்ன செய்ய போறா அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுமா, தெரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. அப்போ திருவுள்ளம், ஒவ்வொருவருடைய உள்ளங்கள் சிந்திப்பதை பற்றி நாம அறிந்து கொள்ள முடியவே முடியாது. ஆனா நம்மளுடைய எல்லாருடைய எண்ணங்களையும் எல்லோருடைய உள்ளத்தையும் யார் அறிந்திருக்கிறார் அப்படின்னா, யார் அறிந்திருக்கிறார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். அவர் தன்னுடைய திருவுள்ளத்தை வெளிப்படுத்தினால் ஒழிய நம்மளால அவருடைய திருவுள்ளத்தை தெரிந்து கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. அன்னை மரியாவுக்கு ஆண்டவருடைய திருவுள்ளமானது வெளிப்படுத்தப்பட்டது. கபிரியேல் தூதர் வந்து சொல்லுகின்றார், மரியா அஞ்சாதீர், கலங்காதீர், நீர் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பீர். அதுவும் 12 வயசு கன்னியாக இருக்கின்ற அந்த கன்னிக்கிட்ட வந்து யாரு சொல்றா? கபிரியேல் தூதர் சொல்லுகின்றார், திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு நான் தயார் அப்படின்னு சொல்லி அன்னை மரியாள் சொல்லுகின்றார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இப்ப சொன்னேன், நம்மளுடைய பிள்ளைகளுடைய திருவுளம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அவங்களுடைய உள்ளம் என்ன நினைக்கிறது, என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். தாயும் பிள்ளையும் ஒண்ணுனாலும், தாயும் பிள்ளையும் ஒண்ணுனாலும், இதெல்லாம் பழைய காலத்து பழமொழிப்பா, சும்மா இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நல்ல ஒரு அருமையான பழமொழி, தாயும் பிள்ளையும் ஒண்ணுனாலும் வாயும் வயிறும் வேறு வேறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அன்னை மரியாவிடமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமும் இதை நாம் காண முடியாது. தாயும் பிள்ளையும் ஒண்ணு, அவங்களுடைய வாயும் வயிறும் ஒன்னா தான் இருந்துச்சு. அதுக்காண்டி சாப்பிட்றதுக்காண்டி போயிட வேணாம். நம்முடைய வாயும் வயிறும் ஒண்ணு அப்படின்னா அவங்களுடைய சொல்லும் சரி செயலும் சரி ஒன்றாகத்தான் இருந்தது. அன்னை மரியாள் இதோ நான் ஆண்டவரின் அடிமை அப்படின்னு சொல்லி அங்க ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார், கடவுளுடைய என்னை அனுப்பினவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு உணவு. அது எந்த பகுதியில் வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யோவானுடைய நற்செய்தி 4வது அதிகாரம் 34வது வசனத்துல அருமையாக வாசிக்க கேட்கின்றோம். என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவு அப்படின்னு சொல்லி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அவருக்கு என்னுடைய தந்தையாகிய கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும், அவருக்கு நான் அடிமை, அந்த பணியை நான் செவ்வனே செய்வேன், அதுதான் எனக்கு உணவு அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை போல அன்னை மரியாவும் மாற்று கருத்து சொல்லவே இல்லை. என்ன சொல்றாங்க? நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக அல்லது 3 நாட்களுக்கு முன்பாக ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில நம்முடைய திருத்தல அதிபர் தந்தை சொல்லிக் கொண்டிருந்தார், தாய் மகனுடைய உறவு, அம்மாவுடைய மகனுடைய உறவு அப்படிங்கிறத பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அதுல அன்னை மரியாள் நினைச்சிருந்தாங்கன்னா, நீ என்னுடைய மகனாவே இருந்திருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். அதுல சொன்னாங்க, ஓகேங்களா? அதாவது கடவுள் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பிலிருந்து கானாவூர் திருமணம் வரை மாட்டுத் தொழுவத்திலிருந்து கானாவூர் திருமணம் வரை அன்னை மரியாவுக்கும் இயேசுவுக்கும் இருந்த உறவு என்றது அம்மான்ற உறவாக இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக, அம்மாவுடைய உறவாகத்தான் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக தாய் என்கின்ற உறவுக்கு அதற்கு அடுத்தபடியாக மாற்றப்படுகிறார். அம்மா தாய், தாய் அம்மா. அம்மா அப்படின்னா பெண்ணு, ஓகேங்களா? அம்மா அப்படிங்கிறா பெண்ணு அப்படிங்கிற ஒரு சொல்லை குறிக்கின்றதாக நம்முடைய திருவிலியத்தில் நாம் வாசிக்கின்றோம். அம்மான்னா ஒரு பெண்ணு, பொதுவாக சொல்லுகின்ற ஒரு உறவாக இருக்கின்றது. தாய் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுதுதான் அவர் எப்படி ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளைக்கு தன்னுடைய உதரத்திலிருந்து உயிர் கொடுத்து உடலும் உயிரும் கொடுத்த ஒரு தாயாக அப்படின்னு சொல்லி அந்த உறவானது அங்குதான் வருகின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அங்க ரசம் தீர்ந்த பிற்பாடு அந்த உறவானது மாற்றம் அடைகின்றதாக நாம் பார்க்கின்றோம். என்ன சொல்றாங்க? இந்த உலகுக்கு நீ வந்து மீட்பை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த அன்னை மரியாள் தன்னுடைய அந்த உறவை விட்டு கொடுப்பவராக இருக்கிறார். அப்படித்தானே? தன்னுடைய உறவை விட்டு கொடுப்பவராக அவர் சொல்றாரு, நீங்க போங்க, நீ போ, நீ எனக்கு மகனாக எனக்கு மட்டும் ஒரு மகனாக இருப்பதில் ஒரு அர்த்தமும் கிடையாது. ஆனா இந்த உலகிற்கு நீ எதற்கு வந்தாயோ, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற நீ வந்திருக்கிறாய். அந்த திருவுளத்தை அறிந்தவனாக அறிந்தவளாக நான் இருக்கிறேன். அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு நீ செய்வதற்கு நான், நீ செல்வதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அந்த பொது பணிக்காக அன்றிலிருந்து அப்படியே போறாரு. அற்புதங்கள் பல செய்பவராக கடவுள் மாறுகிறார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய அந்த அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழலிலும் நேற்றைய தினம் கூட கடந்த நாட்களில் கூட நாம் சிந்தித்தோம். கடவுளுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு அதை உள்ளத்தில் நிறுத்துபவராக, உள்ளத்தில் நிறுத்தி சிந்திப்பவராக அன்னை மரியா இருந்தார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய திருவுளம் என்ன என்ன என்னன்னு சொல்லி ஒவ்வொரு நொடியிலும், தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் அன்னை மரியாள் சிந்தித்தவராக தேடிக்கொண்டவராக இருந்து கொண்டிருந்தார். சரி, நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய திருவுள்ளத்தை தெரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு சொல்லி இப்ப கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு பார்த்தோம்னா, எங்க இருக்குது கடவுளுடைய திருவுளம் அப்படின்னா எங்க இருக்குது? இங்கதான் இருக்குது. கபிரியேல் தூதர் கூறிய அந்த வார்த்தைகளின்படி அவர் சொல்றாரு, நீர் சொன்ன அந்த வார்த்தைகளின்படி எனக்கு ஆகட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளுடைய வார்த்தையில் அந்த திருவுளமானது இருக்கின்றது. கடவுளுடைய திருவுளம் கடவுளுடைய வார்த்தையில் இருக்கின்றது. அந்த வார்த்தையை என்ன பண்ணாங்க? கருத்தாங்கினார் அன்னை மரியாள். மனு உருவாக இந்த உலகிற்கு கொடுத்தார் அன்னை மரியாள். அதனால் கடவுளுடைய திருவுளத்தை எப்போதும் சிந்தித்து அதனை செயல்படுத்துபவராகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தார். இன்னைக்கு கடவுளுடைய திருவுளமானது இதில் வெளிப்படுத்தப்படுகின்றது உங்களுக்கும் எனக்கும்.
நீங்களும் நானும் எங்கேயும் தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுளுடைய திருவுளம் என்ன, எனக்கு கடவுள் என்ன சொல்ல இருக்கிறாரு, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு கடவுள் என்ன சொல்ல இருக்கிறார் அப்படி சொல்லி நான் எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இருக்கிறது கடவுளுடைய திருவுளமானது. 1 தெசலோனிக்கர், பைபிள் இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்குதா யாராவது? 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 16வது வசனம், அதை எடுத்து படிங்களேன். 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 16வது வசனம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு வசனம் இது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து தான் மெயின் பாயிண்டே இருக்குது. உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுதான். நீங்க சோம்பி போய் இருக்கணும், நீங்க துன்பங்கள்னால கவலைகள்னால வாடி போய் இருக்கணும், எல்லா நேரத்திலையும் நீங்க நோய்வாய்ப்பட்டு கிடக்கணும், நீங்க எந்த ஒரு சூழலையும் மகிழ்ச்சியாவே இருக்கக்கூடாது, எப்போதுமே ஒரு மாதிரி சோர்வோடு ஒரு மாதிரியான மங்கிய ஒரு மனநிலையோடு மன அழுத்தம் உடையவர்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது கடவுளுடைய திருவுளம் கிடையவே கிடையாது. கடவுளுடைய திருவுளம் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் நமக்கு கொடுக்கப்பட்ட கடவுளுடைய திருவுளமானது என்னென்ன? எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், அப்புறம் எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி சொல்லுங்கள். இது அன்னை மரியாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இது அன்னை மரியாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையும் அன்னை மரியாள் கலக்கமுற்றவராக, அச்சமுற்றவராக, தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விட்டவராக அவர் இல்லை. யோசிச்சு பாருங்களேன், அந்த கன்னி கருவுறுகிறார், அந்த சமுதாயத்தில் அவரை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். ஆனா அன்னை மரியா என்ன பண்றாங்க? போல்டா சொல்றாங்க, நான் கடவுளுடைய திருமகனை கருத்தாங்க தயாராய் இருக்கின்றேன். கருத்தாங்குகிறார். தாங்கிய பிற்பாடு என்ன நடக்கிறது? துரத்துறாங்க. இயேசு கிறிஸ்துவை கொல்வதற்காக துரத்தப்படுகிறார்கள். ஏரோது மன்னன் அனுப்புகிறான் ஆட்களை, 2 வயதும் அதற்கு உட்பட்ட குழந்தைகளை எல்லாம் கொன்று போடுங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அன்னை மரியாள் தூக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். இத்தகைய இன்னல்கள், இடர்பாடுகள் எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டுதான் அன்னை மரியாள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் எத்தனையோ பேர் சொல்றாங்க, உங்க மையனுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு, பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கான், பெருந்தீனி காரணவன், பெருந்தீனி காரணவன், பேய் பிடித்திருக்கிறது, பேய்களை கொண்டு பேயை ஓட்டி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேவலமாலாம் பேசுறாங்க. அப்படியெல்லாம் பேசுகின்ற பொழுது ஒரு தாயால தாங்கிக் கொள்ள முடியுமா? ஒரு இப்ப என்னை பத்தியே எங்க அம்மாவுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தவங்க, அவன் அவனை மண்டையே கிடையாது, அவன் மூளை இல்லாத பையன், அறிவு கெட்ட பையன், அவன் ஒரு பெருந்தனிக்காரன், அவன் லூசு பையன், பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி திட்டினா அந்த அம்மாவால் தாங்கிக்க முடியுமா? முடியாது. அங்கேருந்து வந்து என்னை நாலு இழுப்பு இழுத்து வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க இல்லையா? அது மாதிரி அம்மாவுக்கு கோபம் வந்துடும். தன்னுடைய பிள்ளை சாம்பிள்ளைனாலும் சாம் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை அப்படின்ற மாதிரி, அது ஏன் பிள்ளை, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி அது ஏன் பிள்ளை. அன்னை மரியாட்ட அது மாதிரி பேசுகின்ற பொழுது அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு பாடுபட்டு இருக்கும், அவ்வளவு துன்பத்தையும் அவர்கள் அனுபவித்தார்கள். கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை தேர்ந்து தெளிந்தவராக அவர் இருந்தார்கள். எல்லா சூழலிலும் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அதான் நம்ம பார்க்கிறோம். எல்லா சூழலையும் என்ன பண்றாங்க, உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார், ஜெபம் செய்து கொண்டிருந்தார். அன்னை மரியாள் இடைவிடாது கடவுளை தேடிக்கொண்டே இருந்தார். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவராகவே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். திருவுளம் என்ன என்பதை தேடிக்கொண்டே இருந்தார். சரி, நம்மளுக்கான திருவுளம் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் கொடுக்கப்பட்ட திருவுளம் என்னது? நீங்களும் நானும் எப்போதும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அன்னை மரியாவும் அதைத்தான் விரும்புறாங்க. சரி, மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்பிற்குரியவர்களே, உரோமையருக்கு எழுதிய புத்தகம் 12வது அதிகாரம், உரோமையர் திருமுகம் 12வது அதிகாரம் 2வது வசனம். கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து படிச்சு பார்க்கலாம். இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்புறம் அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா கேட்டிருக்கோம். உரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல பவுலடியார் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்த உலகத்தின் போக்கின்படி நீங்கள் ஒழுகாதீர்கள். அன்னை மரியாள் இந்த உலக போக்கின்படி அவர் வாழவில்லை. தனக்கு பெருமை சேர்க்கின்ற இறைமகன் இயேசு கிறிஸ்துவை நீர் கருத்தாங்க இருக்கின்றீர் அப்படின்னு சொல்லி அந்த பெருமை சேர்க்கின்ற அந்த செய்தி கிடைத்த உடனே தலைகணம் பிடித்து கொண்டு, தலைகணம் பிடித்தவராய் நான் தான் உலகத்திலேயே பெரிய இது அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர் அலையவில்லை. அல்லது இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் செய்த போது நான் தான் இவருடைய தாய் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடித்துக் கொண்டவராக, அதனால் பெருமை கொடி திண்டவராக அவர் தெரியல, அவங்க இல்ல. இந்த உலகத்தின் போக்கின்படி அவர் பொறாமை கொண்டவராக, அல்லது எரிச்சல் கொண்டவராக, அல்லது கோபம் உடையவர்களாக, அல்லது பிறரை ஏமாற்றுபவராக, வஞ்சிப்பவராக, பிறரை பற்றி புறம் கூறுபவராக, பிறருடைய வாழ்க்கையை கெடுப்பவராக, பிறரை ஏமாற்றுபவராக, பிறருக்கு குழி தோண்டுபவராக அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியா வாழவே கிடையாது, வாழவே கிடையாது. இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். அதற்கு அடுத்தபடியாக சொல்கிறது, உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று, உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. மாற்றம் அடையலைன்னா கடவுளுடைய திருவுளம் என்னன்னு சொல்லி நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. எது தெளிவான திருவுளம்? இப்ப என்னுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்குது இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி தொடர்ந்து கஷ்டங்களா வந்து கொண்டே இருக்குது? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த துன்பங்கள் மறையவே மாட்டேங்குது? ஏன் நான் நினைக்கிறபடி என்னுடைய வாழ்வானது ஒரு வசந்தமாக இருக்க மாட்டேங்குது? என்னுடைய பணி வாழ்வுல உயர்வு கிடைக்க மாட்டேங்குதே, பணியில உயர்ச்சி கிடைக்க மாட்டேங்குதே, ஏன் இவ்வளவு துன்பத்திலேயே நான் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கணுமா? எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இப்படி தொடர்ந்து அடுக்கடுக்காக பல கவலைகளையும் நோய்களையும் நோக்காடுகளையும் கடன்களையும் இப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரா ஏன் அப்படின்னு சொல்லி நான் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு சொல்லுகின்ற அந்த இறை வார்த்தை 12:2 சொல்லப்படுவது போல, உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடையலை.
உள்ளம் புதுப்பிக்க பெறவில்லை. அன்னை மரியாவினுடைய உள்ளம் புதுப்பிக்கப்பட்ட உள்ளமாக எப்போதுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனாலதான் அவரால் மகிழ்ச்சியாக இருக்க முடிந்தது, கடவுளுடைய திருவுளத்தை ஏற்று அதன்படி செயல்பட முடிந்தது. நாம அது மாதிரி மாற்றம் அடைந்தவர்களாக இருக்கின்றோமா? கொஞ்சம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு வசனத்தோடு இந்த இறை வார்த்தை பகிர்வை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். மீகா இறைவாக்கினர் எழுதிய புத்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனம். 8வது வசனம். ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. யார் காட்டியிருக்கிறார்? யார் நமக்கு காட்டியிருக்கிறார்? கடவுள் நமக்கு காட்டியிருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு காட்டியிருக்கிறார். ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடமிருந்து கேட்கிறார் அப்படி சொல்லி மீகா எழுதிய மீகாவினுடைய அந்த புத்தகத்துல, இறைவாக்கினர் புத்தகத்துல நாம வாசிக்க கேட்கின்றோம். இப்ப கடவுள் என்னென்னலாம் நல்லதுன்னு சொல்லி நமக்கு வெளிப்படுத்திட்டாரு. கடவுளுடைய திருவுளம் என்பது இதுதான். நேர்மையாக நாம வாழணும், பொய் சொல்லி புறம் கூறி வாழக்கூடாது, அடுத்தவர் உடமையை பறித்துக் கொள்ளக்கூடாது, அடுத்தவரை அழித்தலை நாம் கை கொள்ளக்கூடாது. அன்னை மரியாளை போல நேர்மை உள்ளம் கொண்டவராக நாம் இருக்க வேண்டும். அது அவருடைய திருவுளம். அதற்கு அடுத்தபடியாக இரக்கம் கொள்வதில் நாட்டம். உடனே ஓடுறாங்க, எலிசபெத் அம்மாவுக்கு உதவி செய்வதற்கு ஓடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கானா ஒரு திருமணத்தில் உதவி செய்வதற்கு கேட்பதற்கு முன்பாகவே உதவி செய்கிறார்கள். இன்னைக்கும் ஏராளமான நம்முடைய கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்லாமல் எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்களும் எத்தனையோ இந்து சகோதர சகோதரிகளும் இந்த பிறந்த நாளை, அன்னை மரியாவினுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும், அன்னை மரியாவினுடைய திருக்காட்சி கொடியை ஏற்றுவதை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாலை போட்டுக்கொண்டு திருச்செப மாலையை தங்களுடைய கழுத்திலே தாங்கியவர்களாய் மாலை போட்டுக்கொண்டு அன்னை மரியாவை போற்றி புகழ்ந்து கொண்டு பாடிக்கொண்டு எங்க போறாங்க? வேளாங்கண்ணிக்கும் பெசன்ட் நகருக்கும் எவ்வளவோ பேர் போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டோம்னா, அன்னை மரியாள் நேர்மை உடையவராக, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவராக, இரக்கம் உடையவராக, இன்னைக்கும் இரக்கமுடையவராக, எத்தனையோ ஆன்மாக்களை கடவுளிடம் சேர்ப்பவராக, அவருடைய வாழ்க்கையில புதுமைகளை புரிபவராக இருந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசி இரக்கம் காட்டுபவராக இருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளுதல். இதுதான் கடவுளுடைய திருவுளம். இது மூணு நம்ம கிட்ட இருக்குதா? அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றிய அன்னை மரியாவை தாயாக கொண்டிருக்கின்ற நாமும் இத்தகைய பண்புகளோடு நேர்மை, இரக்கம் காட்டுதல், அதற்கு அடுத்தபடியாக தாழ்ச்சியோடு இருத்தல், இத்தகைய பண்புகளை பின்பற்றி கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை தேர்ந்து தெளிந்து கொண்டு அந்த கடவுளுடைய திருவுளத்தை எப்போது நாடுபவர்களாக, ஆண்டவரே, திருப்பாடல் ஆசிரியர் தாவீது கேட்பதைப் போல, ஆண்டவரே உம்முடைய திருவுளம் என்ன என்பதை எனக்கு காட்டியருளும், உம்முடைய ஆவியை எனக்கு முழுமையாக கொடுத்து அதன் வழியில் உம்முடைய ஆவி என்னை உம்முடைய திருவுளத்தின்படி நடத்துவதாக அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்போம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சுயநலங்கள், நம்முடைய சுய சார்பு எண்ணங்களின் கொண்டு நாம் வாழாமல் தொடர்ந்து அந்த கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ அன்னை மரியினுடைய பரிந்துரையை நாடுவோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.